Hello friends, welcome to Velkalai Paradise. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கு, எல்லா குழந்தைங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபியை வந்து எப்படி ஈஸியாக செய்கிறது, ஒரு பத்தே நிமிஷத்தில் இது ரெடி ஆயிரும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம தாமரைப்பூ பற்றி தான் நான் சொல்கிறேன். இது வந்து நம்மளுக்கு உடம்புல உள்ள வீக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுது. இதை சாப்பிட்றப்ப கேன்சர் செல்லையும் நம்மளுக்கு கொல்லுதுங்க. நம்ம உடம்புல தேவையற்ற பாக்டீரியாஸ் இருந்துச்சுன்னா அதையும் வந்து நம்மளுக்கு கொல்லுது. பிளட் சுகரை வந்து நம்மளுக்கு ரெடியூஸ் பண்ணுதுங்க. ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. நம்ம உடம்புல உள்ள ஃபேட்டை வந்து குறைச்சிக்குது. அது மட்டும் இல்லாமல் இதயம், ரத்த நரம்புகள், தோல், நுரையீரல், மூளை இது எல்லாத்தையுமே நம்ம இதை சாப்பிட்றப்ப நம்மளுக்கு பாதுகாப்பாக வச்சுக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் சுறுசுறுப்பாகவும் வச்சுக்குது. இதை அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுறப்ப நம்ம உடம்புக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குது. இதை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாமரைப்பூ பஜ்ஜிக்கு தேவையான பொருட்கள்: பஜ்ஜி மாவு வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். தாமரைப்பூ பெட்டல்ஸ் வந்து ஒரு பெட்டல்ஸ், ஒரு பூவோட பெட்டல்ஸ் எடுத்திருக்கேன். நான் வெள்ளையும் ரோஸும் கலந்து எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நான் பஜ்ஜி மாவை கொட்டிக்கிறேன். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா விஸ்கு இது பண்ணி கிண்டி விட்றோம். கொஞ்சமாக, அதாவது என்னென்னா ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் பஜ்ஜி போடுற பதத்துக்கு நம்ம வந்து இது பண்ணிக்கணும். பாருங்கள், நல்லா க கலக்கி விடுங்க. கலக்கினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு போடணும். இப்போ அந்த பெட்டல்ஸ் எல்லாம் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி அப்படியே கிளறி விடுறோம். கடாயில் எண்ணெய் காய வச்சு காஞ்சதுக்கப்புறம் நம்ம பஜ்ஜியாக இதை போட்டு எடுத்துகிறோம். ஒரு அஞ்சே நிமிஷத்தில் பாருங்கள், நமக்கு சூப்பரான ஹெல்த்தியான தாமரைப்பூ பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் பஜ்ஜி போட்டு சாப்பிட்றவங்களும் சாப்பிட்லாம், சில்லி மாதிரியும் போட்டு சாப்பிட்லாம், அதுவும் சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து பஜ்ஜி இல்லைன்னா சில்லி ரெண்டையுமே யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், நம்ம உடம்புக்கும் ரொம்ப வந்து பெனிஃபிட்ஸை கொடுக்கும். பாருங்கள், தாமரைப்பூ பஜ்ஜி சுட சுட ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye.